சில சகோதரர்கள் கேட்குறாங்க, ஹஜ்ஜுக்கு உம்ராக்கு செல்லக்கூடியவர்கள் ஹிரா குகைக்கு ஏறி அங்கே தொழக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். ஹிரா குகையில் அப்படி என்ன விடயம் தான் நடந்தது? இஸ்லாத்துடைய வரலாற்றிலே ஹிரா குகையுடைய சிறப்புகள் ஏதாவது இருக்கிறதா? அங் அந்த ஹிரா குகையுடைய வரலாறு என்ன என்ற விடயத்தை கேட்டிருந்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவுல ஹிரா குகையை பற்றிய இஸ்லாத்துடைய கண்ணோட்டம் என்ன, ஹிரா குகையில் என்னத்தான் நடந்தது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பதாவது வயதில் குர்ஆன் அருளப்பட்ட விடயம் எங்களுக்கு தெரியும். நாற்பது வயதை அடைவதற்கு முன்னாலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடைய இந்த சில நடவடிக்கைகளை பார்த்து மக்களை விட்டு தனிமையில் இருக்க ஆசைப்பட்டார்கள். இதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கண்டா, தனிமையிலே இபாதத் வணக்க வழிபாடு செய்ய ஆசைப்பட்டு ஹிரா குகைக்கு போய் தனித்திருப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி சாப்பாடுகளை கட்டிக்கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஹிரா குகைக்கு சென்று அவர்களுக்கு சாப்பாடை கொடுத்து விட்டு வருவார்கள். சில சந்தர்ப்பங்களில் ஒரு நாளில் இரண்டு அல்லது மூன்று தடவை கால்நடையாக சென்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து விட்டு வருவார்கள். கண்ணியமானவர்களே, ஹிரா குகைக்கு ஏறுவது எந்த அளவுக்கு ஒரு கடினமான விடயம் என்று தற்பொழுது எங்களுக்கு தெரியும். காரணம் என்ன? அந்த அளவுக்கு சூடான பகுதி, அந்த கற்பாறைகளில் ஏறும் பொழுதே நம்முடைய எனர்ஜி எல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு கற்பாறை நிறைந்த ஒரு குகை தான் இந்த ஹிரா குகை. இன்றைய காலகட்டத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஹிரா குகை ஏறுவதற்காக வேண்டி கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. வயதானவர்கள் அந்த கம்பிகளை பிடித்துக்கொண்டு ஏறி செல்வார்கள். ஆனால் அந்த காலத்தில் ஒரு கம்பியும் இருக்கவில்லையே கண்ணியமானவர்களே. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது என்றால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வயது. நபி அவர்கள் தன் இருபத்தி ஐந்தாவது வயதில் நாற்பது வயதாக இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்கள். இதெல்லாம் நாம் அறிந்த விடயம்தான். புகாரியுடைய ரிவாயத் வருது, இந்த ஐம்பத்தி ஐந்து வயதிலையும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாப்பாடை எடுத்துக்கொண்டு அந்த மலைக்கு ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று தடவை ஏறி இறங்குவார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு தியாகம் என்று நாம் நினைக்க வேண்டும், நாம் யோசிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த ஹஜ்ஜு உம்ராக்கு சென்று ஒரு தடவை ஏறுவதை அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். போகக்கூடிய கைட் யாராவது அந்த வழிகாட்டிகள் என்ன சொல்வார்கள், நாங்கள் டிராவல்ஸ் மூலமாக ஹஜ்ஜுக்கு உம்ராக்கு போகக்கூடிய நேரத்தில் அந்த கைட்ஸ் என்ன சொல்வாங்க, நீங்க ஹிரா குகைக்கு ஏறுவதாக இருந்தால் சுபஹ் தொழுததற்கு பிறகு சூரிய வெளிச்சம் வாரத்துக்கு முன்னால ஏற ஆரம்பித்து விடுங்கள், இல்லாவிட்டால் சூடு அதிகரித்ததற்கு பிறகு உங்களால் ஏற முடியாது என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வெயிலையும் பார்க்கல, தன்னுடைய கணவனுக்கு சாப்பாடை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று தடவை ஹிரா குகைக்கு ஏறி இறங்குவார்கள் என்று சொன்னால் நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் கண்ணியமானவர்களை. ஐம்பத்தி ஐந்து வயது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில். கண்ணியமானவர்களே, இப்படி இருக்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிரா குகையை தேர்ந்தெடுத்து தனிமையிலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் தடவை வருகை தாராங்க. வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இக்ரா, ஓதுவீராக என்று சொன்னவுடன் மா அன பிகாரி, எனக்கு ஓத தெரியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுக்க கட்டிப்பிடித்து அப்படியே விடுகிறார்கள். பிறகு இக்ரா என்று சொன்னவுடன் மா அன பிகாரி, எனக்கு ஓத தெரியாது என்று இரண்டாவது தடவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் புகாரியுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் ஃபஅகதனி ஃபகத்தனி, என்னை பிடித்து அப்படியே இருக்க அணைத்து மீண்டும் விட்டுவிட்டு இக்ரா என்று மூன்றாவது தடவையும் சொன்னார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எதை ஓத என்று சொன்னவுடன் தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல் தடவை குர்ஆனுடைய வசனத்தை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காட்டுறாங்க. சூரா அலக்குடைய முதல் ஐந்து வசனங்களை ஓதி காட்டுறாங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம் என்ற முதல் ஐந்து வசனங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்படுகிறது. கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆன் ஆரம்பமாக அருளப்பட்ட இடம் தான் இந்த ஹிரா குகை. இந்த ஹிரா குகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை அருளுகிறார்கள். இஸ்லாத்துடைய வரலாற்றிலே தனி இடத்தை பிடித்த குகை தான் இந்த ஹிரா குகை. கண்ணியமானவர்களே, இந்த ஹிரா குகை எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் மக்காவுடைய கிழக்கு திசையில அரஃபா மைதானத்திற்கு இடது பக்கமாக ஜபலு நூர், நூர் மலை என்று ஒரு மலை இருக்கிறது. இந்த மலையுடைய உச்சியில் தான் இந்த ஹிரா குகை அமைந்திருக்கிறது. பூமியிலிருந்து அறுநூத்தி முப்பத்தி நாலு மீட்டர் உயரத்தில் இந்த குகை அமைந்திருக்கிறது. இந்த குகையுடைய வாசல் அந்த மலையுடைய வடக்கு பக்கமாக இருக்கிறது. இந்த குகைக்குள்ளால் நான்கு அல்லது ஐந்து பேருக்குத்தான் செல்ல முடியும், அந்த குகையிலே அமர முடியும். மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஹிரா குகை அமைந்திருக்கிறது. இந்த குகையுடைய அமைப்பை பார்த்தால் நான்கு முழம் நீளம், ஒன்னே முக்கா முழம் அகலம் கொண்டதாக இருக்கிறது. இந்த குகைக்குள்ளால் ஒரே நேரத்தில் ஐந்து பேருக்குத்தான் அமர முடியும். இந்த குகையுடைய உட்பகுதியிலிருந்து காபத்துல்லாவை நேரடியாக பார்க்க முடியும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குகையை வணக்க வழிபாடுக்காக வேண்டி தேர்ந்தெடுத்தார்கள். இந்த குகையுடைய உட்பகுதி காபத்துல்லாவை முன்னோக்கி தான் இருக்கும். இந்த குகையிலே இருந்து காபாவை நேரடியாக பார்க்க முடியும். ஆனால் கண்ணியமானவர்களை, தற்பொழுது இந்த ஹிரா குகையிலிருந்து காபாவை பார்க்க முடியுமா என்று கேட்டால் முழுமையாக பார்க்க முடியாது. காரணம் என்ன? மஸ்ஜிதுல் ஹராம் விரிவாக்கம் செய்யப்பட்டது, பல மதில் சுவர்கள் அந்த மஸ்ஜிதுக்கு கட்டப்பட்டதின் காரணமாக.
இப்பொழுது காபாவை ஹிரா குகையிலிருந்து பார்க்க முடியாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் காபாவை நேரடியாக ஹிரா குகையிலிருந்து காண முடியுமாக இருந்தது. காரணம், அந்த நேரத்திலே எந்த ஒரு மதில் சுவரும் காபாவுக்கு கட்டப்படாமல் அப்படியே திறந்த வெளியாகத்தான் இருந்தது. கண்ணியமானவர்களே, இஸ்லாத்தில் ஏனைய மலைகளுக்கு குகைகளுக்கு சொல்லப்படாத தனிச்சிறப்புகள் இந்த மலைக்கு இந்த குகைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நூறு மலையிலே இருக்கக்கூடிய இந்த ஹிரா குகையை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வணங்குவதற்காக தேர்ந்தெடுத்தார்கள். ஆரம்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹிரா குகையில் தான் இபாதத் செய்து கொண்டிருந்தார்கள். இரண்டாவது சிறப்பு, இந்த ஹிரா குகையில் தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் தடவை இறங்கினார்கள். மூன்றாவது சிறப்பு, இந்த மலையில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. நான்காவது சிறப்பு, குர்ஆன் இறங்கியதின் காரணமாக இந்த மலைக்கு மன்சிலுல் வஹி, வஹி இறங்கிய இடம் என்ற சிறப்பு பெயர் சொல்லப்படுகிறது. ஐந்தாவது தனிச்சிறப்பு, காபத்துல்லாவுடைய பவுண்டேஷனை கட்டுவதற்காக வேண்டி இந்த ஹிரா குகை இருக்கக்கூடிய ஜபல் நூரிலிருந்து தான் கற்கள் எடுக்கப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இப்படியாப்பட்ட தனிச்சிறப்பு இந்த ஹிரா குகை இருக்கக்கூடிய நூறு மலைக்கு இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இதுதான் இஸ்லாத்திலே ஹிரா குகையுடைய வரலாறும் ஹிரா குகையுடைய தனிச்சிறப்பும். எனவே இது போன்ற பல வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே அந்த இடங்களை பற்றி தெளிவாக பேசுகிறேன். நாம் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.